4.5 ஆண்டுகளில் தளபதி அவருடைய ஆட்சியில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய சீரிய முயற்சியில் என்னுடைய கோரிக்கை ஏற்று பல மடங்கு வளர்ச்சி பணிகள் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான சான்று இருக்கு. அது மாதிரி வந்து உரவந்தவாடி பாலம் அவர் கட்டணம் சொல்லியிருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியாது, அவர் எழுதி கொடுத்தாங்க, அவர் படிச்சுட்டு போயிட்டார். உரவந்தவாடி பாலம் யார் கட்டினாங்க, யார் ஆட்சியில் கட்டினாங்க, அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இருக்கிறவங்க தான் கோரிக்கை வச்சாங்க. ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய செயலாளர், அந்த ஊர் சேர்ந்த பொதுமக்கள்லாம் கோரிக்கை வச்சு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து அப்போ உணவு அமைச்சராக இருந்தார். அவருடைய சீரிய முயற்சியில் தான் அந்த பாலம் கட்டினாங்க தவிர அவருடைய ஆட்சியில் வந்து நடக்கல. அவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். அவர் நினைத்திருந்தால் கடந்த 5 ஆண்டுகள் அவங்க ஆட்சியில் வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார், பல பாலங்கள் கட்டியிருக்கலாம். கடந்த ஆட்சியில் வந்து ஒரே ஒரு பாலம் கூட கட்டல. இந்த தொகுதிக்கு ஒரு வளர்ச்சி பணிகள்.
கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட உரவந்தவாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வி. பழனிராஜ் நான் ஒரு சில கருத்துக்களை உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். 2 தினங்களுக்கு முன்பாக கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க நமது கிராமத்தில் அருகே காஞ்சி திருவேணி மண்டபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துள்ளார். உரவந்தவாடி செய்யாற்றின் குறுக்கே நமது ஆட்சியில் திமுக ஆட்சியில் கட்டிய பாலம் என்று ஒரு பொய்யான திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலம் அல்லது. 2011 to 2016 மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சியில் கட்டிய பாலம். அப்போது அந்த கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றிய நான் பொதுமக்களுடைய கோரிக்கையை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்திலே பலமுறை வைத்து அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து 22/1/2012 அன்று அந்த பாலம் கட்டுவதற்காக மாண்புமிகு அம்மா அவர்களால் பொற்கரங்களால் அந்த பாலத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டதும், மீண்டும் பணி 2 ஆண்டு காலம் பணி நிறைவு முடித்து மீண்டும் 3/4/2014 அன்று அந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இப்படி அம்மா ஆட்சியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கட்டி திறப்பு செய்யப்பட்ட பாலத்தை திமுகவுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு புள்ளி விவரமுடல் இல்லாமல், ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பொதுமக்கள் மத்தியிலும் ஊடகம் வாயிலாகவும் தெரிவித்து வருகிறார். இதை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றேன். புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் எண்ணற்ற சாதனைகள், எண்ணற்ற பணிகளை பொதுமக்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ளார்கள். அதேபோல் எங்கள் கிராமத்திற்கும் அம்மா அவருடைய பொற்கால ஆட்சியில் ஒரு பாலம் கட்டி கொடுக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் திமுக கட்சிக்காரர்கள் ஸ்டிக்கர் ஒட்டியே பழகப்பட்டவர் என்பதால் அம்மா ஆட்சியில் கட்டப்பட்ட பாலத்தை திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது என பொதுமக்கள் மத்தியில் அது அம்மா ஆட்சியில் கட்டிய பாலத்திற்கு என்னிடம் சான்றுகள் உள்ளது. எப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டது, எப்பொழுது திறப்பு செய்யப்பட்டது என்ற மொத்த ஆவணங்களும் என்னிடம் உள்ளது. வேண்டுமென்றால் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்தாலும் சரி, இல்லை திமுக நண்பர் வந்தாலும் சரி, நான் அவருடைய ஆதாரத்துடன் காமிக்க தயாராக உள்ளேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த பாலத்தில் கல்வெட்டு உள்ளது. எந்த வருடம், யாரால், எந்த ஆட்சியில் எப்போது அடிக்கல் நாட்டப்பட்டது, யாரால் திறந்து வைக்கப்பட்டது என்ற புள்ளி விவரங்கள் அந்த கல்வெட்டில் உள்ளது. எத்தனை கோடி மதிப்பீட்டில் அந்த பணி செய்யப்பட்டது, எப்போது நிறைவு பெற்றது, மொத்த புள்ளி விவரங்களும் அந்த பாலத்தில் உள்ள கல்வெட்டில் உள்ளது. இப்போ எம்எல்ஏ இடத்துல பேட்டி கேட்ட ஊடக நண்பர்களும் சமூக வலைதள நண்பர்களும் அந்த பாலத்திலும் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ஆய்வு செய்து மீண்டும் அதை பொதுமக்களுக்கு நீங்கள் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களிடத்தில் வேண்டுகோள் வைத்து நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.